அதிமுக, பாஜக, தமாக வெற்றி கூட்டணி என்றும் எடப்பாடி பழனிசாமியின் மக்கள் சந்திப்பு ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாக அமையும் எனவும் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார். தஞ்சையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்பொழுது காணலாம்.
அரசின் மீது இருக்கிற அதிருப்தியை மக்கள் வெளிப்படையாக பேச துவங்கி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஆன்டி இன்கம்பன்சி ஓட் என்று கூறும் எதிர்மறை வாக்கு தமிழகத்திலே நாளுக்கு நாள் அனைத்து துறையிலும் அதிகரித்து கொண்டு போகிறது. எனவே தமிழகத்தினுடைய வெற்றி அணியாக, முதல் அணியாக செயல்படத் தொடங்கி இருக்கிற அதிமுக, பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கூட்டணிகள் தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான அடித்தளத்தை மக்களே ஏற்படுத்தி கொடுப்பார்கள்.